இல்லைங்களா? இது முதல் முறை சொன்னாங்க. புத்தகத்துக்கு கதை அந்த கதையை பற்றி, அந்த கதையை பற்றி இன்னொரு கேள்வி இருக்கு சார். புத்தகத்துக்கு வந்து நடுநிலையா ஒரு பேர் வைக்காம அந்த கதையோட ஃபர்ஸ்ட் கதையோட பேர் வச்சிருக்க, அதுக்கு என்ன காரணம்?
சார், நான் எழுதின முதல் சிறுகதை சாட்சி கைதி. அது வந்து மதுரையில வந்து சிறுபான்மையினர் மதுரை பாலின இனத்தவருக்காக சமுத்திரம் அப்படிங்கிறவர் வந்து ஒரு சமுத்திரம் ஒரு நாவல் எழுதுறாரு. அந்த நாவல் எழுதி அதுல வந்து பிரைஸ் 1 லட்சம் ரூபாய் அவங்களுக்கே அவர் பிரைஸ் கொடுத்துருக்காரு. அறக்கட்டளை வச்சுக்கணும்னு சொல்லி
எல்லா நாவலும் இருக்கிற கேள்வி அதை நான்
நான் எழுதின முதல் கதை, அதுவும் முதலிலே அந்த பரிசு பெற்றது. அது வந்து எனக்கு ஒரு மெமரபிளா இருக்கும். சாட்சி கைதி தான் போட்டிக்கு நம்ம கதை எழுதணும் அப்படின்னு சொல்லி டீச்சர் அப்படிங்கிற ஒரு ஞாபகம் அதனாலே
குழந்தை.
மூத்த குழந்தை பத்தி ஆரம்பிச்சு.
இந்த கதையை படிக்கும்போது கடைசி பேராகிராஃப் வரைக்கும் 9 பக்க கதை இருக்கு. கடைசி பேரா படிக்கிற வரைக்கும் எதனால இந்த கதை புரியவே இல்லையே அப்படிங்கிறதுக்கான விடை 9வது பக்கத்துல கடைசி பேரால மட்டும்தான் இருக்கு. அது வகையில வந்து காதல் உணர்ச்சிகள் போராட்டங்கள் அப்படியே வந்து தத்ரூபமா கொண்டு வந்திருக்காரு. ஒரு மில்சன் போல் நாவல் படிச்ச ஒரு எஃபெக்ட் கொடுத்துருக்காரு. இதை பத்தி நான் கொஞ்சம் விவரிக்கணும்னு நினைக்கிறேன். கதையோட முதல் பகுதியில வந்து அந்த ஹீரோயின், இது ஒரு முக்கோண காதல் கதை. முக்கோண காதல் கதை வந்து முற்றிலும் இந்த கதையோட நாயகி வந்து ஒரு ஃபீமேல் நாயகி, அவங்க பேர் சந்திரா. அவங்க படிப்ப பாதியிலே நிறுத்திட்டாங்க, குடும்பத்தை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக. அவங்களோட 15ல இருந்து 17 வயசுன்னு வச்சுக்கோங்க. இவங்க வேலைக்கு போறாங்க. வேலைக்கு போற இடத்துல வந்து இன்னொரு சுமதி அப்படிங்கிறவங்களுடைய சிநேகிதி தான் கனெக்ஷன். அவங்களோட ரொம்ப நெருக்கமா பழகுறாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் தொட்டுக்கொள்வதும், தீண்டி கொள்வதும், உதவி கிள்ளுவதும், கண்ணத்தை கொள்வதும், ரெண்டு பெண்மணிக்குள்ள என்ன இவ்வளவு காதல், என்ன இவ்வளவு உணர்ச்சிகள், ரெண்டு பேரும் அதை பிடிச்சிருக்கு. ரெண்டு பேரும் கருத்து பரிமாற்றம் செஞ்சுக்கிறாங்க, உணவு பரிமாற்றம் செஞ்சுக்கிறாங்க, எப்போதுமே ஒன்னா இருக்காங்க, ஒருத்தர் ஒருத்தர் ட்ரெஸ் எடுத்து கொடுத்துக்கிறாங்க. எனக்கு புரியவே இல்லை, என்னடா சமூகத்துக்கு முரண்பாடா இருக்கே இது அப்படின்னு சொல்லி. இது இடையில பார்த்தாக்கா ஒரு பையன் நுழையிறாங்க. இவங்களோட ஒரு 5 வயசு மூத்த பையன் ஒருத்தன். அவன் வந்து இந்த கதாநாயகியோட கூட படிச்சவன், 4 வருஷம் சீனியர். அவன் அந்த வருண் வந்து இந்த கதாநாயகியை அப்ரோச் பண்ணியிருக்கான், ஒரு லவ் ப்ரொபோசல் பண்ணியிருக்கான் ஸ்கூல் படிக்கும் போது. பட் அவன் வந்து இந்த கதாநாயகி சந்திராவுடைய சிநேகிதி சுமதி கூட பழகும் போது இவனுக்கு பொறாம வருது. ஏன் ஃப்ரெண்டு கூட நீ பழகாத அப்படின்லாம் வாங்க பண்ற, சிநேகிதி கிட்ட போய் சொல்ற, நீ அவன் கூட பழகாத, அவன் கெட்டவன்.
அவன் நிறைய பேர் ப்ரொபோஸ் பண்ணிருக்கான் அப்படின்லாம் சொல்லி கலைக்க பாக்குறான். எனக்கு இதுவும் புரியல. இவன் இந்த கதாநாயகி வந்து ஒரு பெண்ணுடனும் சிநேகிதமா இருந்தா அது காதல் மாதிரியும் கொண்டு போறாரு நாயகர் கதாநாயகர் இந்த ஆணுடைய காதல் மாதிரி கொண்டு போறாரு, எனக்கு புரியவே இல்லை அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தேன். இந்த ஒரு சீன் முடிஞ்சு போச்சு. ஒரு நாள் வந்து அந்த சுமதி என்ன சொல்ற, நாளைக்கு நீ கோயிலுக்கு வந்து வாங்கி கோயிலுக்கு வந்து அப்படின்னு சொல்றான் கதாநாயகி. உடனே இவனும் மறுநாள் சந்திரன் காலமாத்தால எழுந்து கோயிலுக்கு போறான். புது ட்ரெஸ் போட்டுக்கிட்டு நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போறோம் அப்படின்னு நினைப்புல போறோம். இதுவும் எனக்கு தெரியுமா, இது எப்படி நடக்கும் வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லிட்டு அங்க போனாங்க. கடைசியில கதாநாயகியோட சிநேகி சுமதிக்கும் அந்த வருணுக்கும் தாலி கட்டியதான் கல்யாணம். இவன் ரொம்ப திகைச்சு போயிட்டாங்க. நம்ம எவ்வளோ எதிர்பார்ப்போட போனா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி. அது முடிஞ்ச உடனே சுமதி வந்து கேட்கிறாரு நாயகிட்ட, எனக்கு நீதான் சாட்சி கையெழுத்து திருமணம் பதிவேட்டு அப்படின்னு. இவனும் கண்ணுல தண்ணி வழி ஒத்துக்கிற, ஓகே நான் பண்றேன், உனக்கு இது கூட சரி நாங்க எப்படி அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு சாட்சி பதிவேட்டுல இங்க சந்திரா அப்படிங்கிறதோ சந்திரன் அப்படின்னு கைது போடுறோம். அப்புறம் தான் எனக்கு புரியுது, ஓ இவன் திருநங்கை திருநம்பி, திருநம்பினா என்னன்னு எனக்கு தெரியல. இப்ப கதாசிரியர் சொல்றாரு, இங்க இவ்வளவு பாகுபாடு இருக்கு, இவங்களுக்கு வந்து இந்த காதல் உணர்வுகள் எல்லாம் தோன்றுது. ஆஹா பாவம், இப்போ அரசாங்கமே வந்து இவங்களுக்கு வந்து கவர்மெண்ட் ரிசர்வேஷன் எல்லாம் கொடுத்துருக்கு அப்படிங்கும் போது இவங்களுக்கு பின்னாடி இவ்வளவு பெரிய வேதனை விஷயங்கள் உணர்வுகள் இருக்கு அப்படின்னு எனக்கு தெரிய வருது. இதை ரொம்ப தத்ரூபம் பழமிச்சுக்காரு. எனக்கு ஒரே ஒரு கேள்விதான் தொக்கி நிற்கிறது, இவ்வளவு ஆழமான உணர்ச்சிகளையும் இவ்வளவு பின்புலங்களை வைத்து உங்களால் எப்படி எழுத முடிஞ்சது அப்படிங்கிற ஒரு கேள்விதான் நான் கேட்கணும். நன்றி.
மிக்க நன்றி சார். இந்த போட்டியை ஆரம்பிச்சவங்க இந்த மாதிரி திருநங்கை திருநம்பிகளை பத்தி நீங்க எழுதணும், அவங்களோட வலிகள், அவங்களோட உணர்வுகள், அவங்க வந்து சமுதாயம் எப்படி பார்க்குது, அந்த சமுதாயம் அவங்களை எப்படி வச்சிருக்கு, அவங்க படுற கஷ்டம், இதுதான் போட்டியில நீங்க எழுதணும். இந்த போட்டி இப்படி அறிவிச்சவங்க நான் இந்த யார்கிட்ட கேட்டு எழுதுனது, சரி போறப்ப ஏதாவது திருநங்கைகளை பார்த்து கேட்டு எழுதணும் அப்படின்னா நான் வந்து கோயம்பேடு பக்கத்துல மெட்ரோ ஆஃபீஸ், அது பக்கத்துல ஒரு திருநங்கை ஒரு 8 மணி பாருங்க, அவங்க கூட்டம் நிற்பாங்க. அவங்கள்ட்ட போய் நான் வந்து கேட்கிறேன், இந்த மாதிரி எனக்கு ஒரு போட்டி இருக்கு, எனக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு குழு கொடுக்க முடியுமா? அப்போ அவங்க வந்து குழு தான் சொன்னாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எல்லாரும் எங்களை பத்தியே திருநங்கைகளை பத்தியே எழுதிடுறாங்க, திருநம்பிகளை வந்து நீங்க எங்கேயும் வெளியே பார்க்க முடியாது. திருநங்கைகள்லாம் கூட்டமா கடையில இது மாதிரி நான் வந்து பார்க்கணும், ஆனா திருநம்பிகளை வந்து நீங்க பார்க்கவே முடியாது. நீங்க இவங்களை பத்தி எழுதுங்க, இதுதான் இந்த இப்படி ஒருத்தவங்க இருந்தாங்க, இப்படி ஆயிடுச்சு, திருநம்பிகளை பத்தி நீங்க எழுதுங்க அப்படின்னு. இந்த திருநம்பிகளை பத்தி அவங்க சொன்ன அந்த கருத்து, அந்த டீட்டெயில் தான் அந்த கதை.
ஸோ அவங்களுக்கும் உணர்வுகள் இருக்கு, திருநங்கைகளும் இருக்காங்க. இப்ப திருநங்கைகள் வந்து அவங்க டிரான்ஸ்ஜெண்டரா ஆகிறதுக்கு வந்து கார்பன் இன்ஜெக்ஷன் ஆபரேஷன் அதெல்லாம் பண்ணிக்குவாங்க. பட் திருநங்கைகள் வந்து எந்த இதுவும் பண்ண முடியாது. ஏன்னா அவங்க சொசைட்டில வந்து வெளியில வந்து ஒரு நான் வந்து திருநங்கையா மாறிட்டேன் அப்படின்னு நாலு இடத்துக்கு சொல்ல கூட முடியாது. இந்த பிரைஸ், இந்த மதுரையில இந்த விழா நடக்குது, இந்த பரிசு வாங்க போகையில ஒரு 10 பேர் வந்துருந்தாங்க. இப்ப ஜீன்ஸ் டிஷர்ட் செயின் அதெல்லாம் போட்டு கேப் எல்லாம் போட்டுருக்காங்க, ஏதோ பசங்க வந்துருக்காங்க, பின்னாடி உட்காந்துருக்காங்க அப்படின்னு அவங்க திரும்பி பாருங்க. எனக்கு அவங்க திருநம்பிங்கிறது வந்து அப்ப கூட தெரியாது. இவங்க பேர் சொல்லி மேலே கூப்பிட்டு இவங்க பேசுவாங்க அப்படிங்கிறதுக்கு அப்புறமா எனக்கு அவங்க திருநம்பின்னு தெரியும். அதுக்கப்புறம் அவங்க கொஞ்ச நேரம் கலந்துரையாடணும். ஸோ அவங்கள பத்தி எழுதுற முதல் கதை, முதல் பரிசு. அதனால இந்த சந்திரன், சந்திரா, சந்திரன் அந்த இதுதான் ஹைலைட். அவனோட பேரு சந்திரா, ஆனா அவனோட மனசுக்குள்ள அவன் சந்திரன். அதுதான்
திருநங்கை கிட்ட அவங்களுடைய ரத்தத்தை கேட்டுங்க, இன்னொரு இனாமா கொடுத்துட்டேன், அதை கொஞ்சம் வழங்கி சொல்லுவாங்க.
நான் போய் அவங்ககிட்ட வந்து ஒரு அரை மணி நேரம் பேசுனேன். அப்போ அந்த திருநங்கைகள் வந்து அண்ணா நல்லா அவங்க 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 வந்து அவங்க சமூகம் வந்து எப்படி பண்றோம், பட் அவங்க வந்து பேசையில நிறைய நம்மளுக்கே வந்து அவங்களோட அவங்களெல்லாம் பேசிட்டு சரி ரொம்ப நன்றி, நான் ஒரு 500 ரூபாய் வச்சுக்கோங்க, நீங்க ஏதாவது சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க முகம் மாறிடுச்சு. என்னண்ணா நீங்க எப்படி பண்றீங்க, எங்களை அசிங்கம் பண்றீங்க, எங்களை பத்தி எழுத வந்திருக்கீங்க, நாங்க தான் நான் உங்களுக்கு ஏதாவது செய்யணும், வாங்க டீ சாப்பிடுவோம், நான் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு போயிட்டு அவங்க தான் சாப்பிட்டு அந்த 500 ரூபாய் மறந்துட்டாங்க. எனக்கு அதுக்கப்புறம் கஷ்டமா இருக்கும். அவசரம் மாதிரி ஏன்னா
என்ன காசு வாங்குவாங்க, நீங்க செய்யாதீங்க.
எங்க திருநங்கை தான் காசு ரொம்ப கஷ்டப்பட்டு அப்புறம் அவங்க வாங்கி கொடுத்த டீ சாப்பிடணும். அவங்க அந்த நேரத்துல நான்
அந்த கதையில சந்திரா வந்து.